உத்தரப்பிரதேச மாநிலம் லக்னோவில் ஸ்கூட்டரில் இருந்த வைர மோதிரத்தை திருடி சென்ற கொள்ளையர்களுக்கு போலீசார் வலை வீசி உள்ளனர். லக்னோவை சேர்ந்த ஷானு என்பவர் சுமார் எழுபத்தி ஐந்தாயிரம் ரூபாய் மதிப்பிலான வைர மோதிரத்தை வாங்கிக் கொண்டு ஸ்கூட்டரில் வீடு திரும்பியுள்ளார். நடுவழியில் கடை ஒன்றில் வாகனத்தை நிறுத்திய நிலையில் பெண் உட்பட இருவர் ஸ்கூட்டரின் பெட்டியை உடைத்து அதிலிருந்த வைர மோதிரத்தை திருடி சென்றுள்ளனர். இது தொடர்பாக வழக்கு பதிவு செய்த போலீசார் சிசிடிவியில் சிக்கியவர்களை தேடி வருகின்றனர்.
விழுப்புரத்தில் திமுகவினரின் பேனர் கிழிக்கப்பட்ட விவகாரத்தில் நடவடிக்கை எடுக்க கோரி மாவட்ட காவல் கண்காணிப்பாளரிடம் புகார் அளிக்கப்பட்டுள்ளது. பத்து புள்ளி ஐந்து சதவீத இடஒதுக்கீட்டை வலியுறுத்தி விழுப்புரத்தில் அன்புமணி ராமதாஸ் தலைமையிலான பாமக சார்பில் கண்டன ஆர்ப்பாட்டம் நடைபெற்றது. இதில் பேசிய அன்புமணி ராமதாஸின் தூண்டுதலின் பேரில்தான் திமுகவினரின் பேனர் கிழித்து எரிக்கப்பட்டதாக அக்கட்சியினர் குற்றம் சாட்டியுள்ளனர். இந்த சூழலில் இதுகுறித்து உரிய நடவடிக்கை எடுக்க கோரி விழுப்புரம் மத்திய மாவட்ட திமுக வழக்கறிஞர் அணியினர் மாவட்ட காவல் கண்காணிப்பாளரிடம் புகார் அளித்தனர். ட்ரெண்ட ஃப்ரெண்ட் ஆக்கிக்கோங்க. தந்தி டிவியின் சப்ஸ்கிரைபர்ஸ் அண்ட் ஃபாலோவர்ஸ் குடும்பத்துல நீங்களும் இணையுங்க.